அதாவது மற்றவங்க புரிஞ்சுக்கணும், நம்ம மற்றவங்க வந்து தெளிவாக நம்மளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணாமல், உங்களை புரிஞ்சுக்கணுன்னா முதல்ல உங்கள்கிட்ட பழகுனா தான் உங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு புத்தகம். அப்போது நீங்கள் என்கிற உங்களுடைய அந்த நீங்கள் அந்த அந்த புத்தகத்தை படிக்க வேண்டுமென்றால் உங்கள் அனுமதி இல்லாமல் உங்களை ஒருவர் படிக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன பேசுகிறீங்க, அப்போ உங்களுடைய சிந்தனை தேடல் எதுவாக இருக்கிறது என்பதை உங்களிடம் பழகாமலே ஒருவர் உங்களை தெரிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கிறது அப்படின்னா அந்த புத்தகத்துக்கு அது அவ்வளோ மதிப்பு கிடையாது. அதனால் நீங்கள் யாருங்கிறத உங்கள்கிட்ட பழகாமல், நீங்கள் ஒரு புத்தகம்னா உங்களை படிக்கணும் அப்படின்னா உங்களுடைய அனுமதி தேவை. உங்களுடைய அனுமதி இல்லாமல் உங்களை யாரும் படித்து விடக்கூடாது. அதுக்கு தான் அந்த உறவு முறை, நம்பிக்கை தேவை. முதல்ல உங்களை படிக்கணும்னா அப்படி படிப்பவர்கள் உங்களிடமிருந்து ஒரு நம்பிக்கையை பெற வேண்டும். அதுதான் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்குற அனுமதி. உங்களுடைய அனுமதி தேவை. அந்த அனுமதி தான் நம்பிக்கை. சும்மா வந்து எளிதாக இவரை பற்றி படிச்சிடலாம், அனுமதியே தேவையில்ல, இவரை பற்றி நம்ம படிச்சிடலாம், இவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினச்சிடக்கூடாது. ரொம்ப ஈஸியாக நினச்சிடக்கூடாது. உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்களை படிக்கணும், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய அனுமதியை பெற வேண்டும், உங்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும், உங்களுடைய அன்பை பெற வேண்டும். அப்போ தான் வந்து உங்களை பற்றி படிப்பதற்கு அவருக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கிறீர்கள் அப்படிங்கிற அந்த இது. அப்போ தான் வந்து மற்றவங்க அதாவது நம்மக்கிட்ட நெருங்காமலே, ஒருத்தர் நம்மளை வந்து நெருங்கவே இல்லை, நம்மக்கிட்ட பேசவே இல்லை, அவருக்கு நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி, அவர் வந்து நம்மை புரிந்து கொள்கிற மாதிரி நாம் அவருக்கு ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அவர் குழம்பிடக்கூடாது. அவர் நம்மக்கிட்ட பேசவே இல்லை, தனிப்பட்ட முறையில் நம்மக்கிட்ட வந்து பேசவே இல்லை அப்படிங்கும்போது அவர் புரிஞ்சுக்கிற மாதிரியெல்லாம் நம்ம வாழக்கூடாது. பிறர் புரிந்து கொள்கிற ஒரு வாழ்க்கை வாழணும். ஆனால் யார் புரிஞ்சுக்கிற மாதிரி? நமக்கு தெரிந்தவர்கள், நமது அன்பிற்குரியவர்கள், நமது நம்பிக்கைக்கு ஏற்ற பாத்திரமானவர்கள், அவர்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் நம்ம வாழணுமே தவிர எல்லாருமே இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரிலாம் நம்ம வாழக்கூடாது. நம்மளை புரிஞ்சுக்கணுன்னா நம்முடைய அனுமதி தேவை. நம்முடைய அனுமதி இல்லாமல் ஒருவர் நம்மை புரிந்து கொள்ள கூடாது. புரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு முடியாமல் இருக்க வேண்டும். நாம் ஒரு புத்தகம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனுஷங்களும் ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை படிக்கணும்னா அந்த மனுஷங்களோட அனுமதி தேவை. அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருந்தால் தான் நீ என்னை பற்றி புரிஞ்சிக்க முடியும், என்னை பற்றி தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு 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 நெருக்கடி, ஒரு கட்டாயத்தை, ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்க வேண்டும். இப்படி ஒவ்வொருத்தரும் அப்போ தான் மனுஷங்களோட வேல்யூ தெரியும். மனுஷங்களோட ஒரு முக்கியத்துவங்கிறது அப்போ தான் நமக்கு தெரியும். அதனால் என்னை பற்றி நீ தெரிஞ்சுக்கணுமா, என்னுடைய அனுமதி இல்லாமல் நீ என்னை பற்றி தெரிந்து கொள்ள முடியாது. என்ன அப்போ நீங்கள் மற்றவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நாம் யார் புரிஞ்சுக்கிற மாதிரி நாம் வாழணும்னா நாம் அனுமதி கொடுத்துருக்கணும். என்னை புரிந்து கொள்வதற்கு நான் உனக்கு அனுமதி தருகிறேன், உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, என்னுடைய அன்பிற்கு நீ ஏற்றவராக மாறிவிட்டாய், என்னிடம் வந்து பழகியிருக்கிறாய், அதன் மூலம் எனது அன்பிற்கு ஏற்றவராக நீ மாறிவிட்டாய், உன்னை நான் நேசிக்கிறேன், என்னை நீ நேசிக்கிறாய் என்பது எனக்கு தெரிகிறது, அதனால் என்னை புரிந்து கொள்வதற்கு, என்னை படிப்பதற்கு உனக்கு நான் அந்த அனுமதியை தருகிறேன். அதுபோன்று நானும் உன்னை படிப்பதற்கு எனக்கு அனுமதி கொடு. அப்படி அதான் பரஸ்பரம் ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒரு புத்தகம் அப்படிங்கும்போது நீ என்னை பற்றி படிச்சுக்கோ, நான் உன்னை பற்றி படிச்சுக்கிறேன். என்னுடைய புத்தகத்தை நான் என்கிற என்னுடைய புத்தகத்தை நீ படி, நீ என்கிற உன்னுடைய புத்தகத்தை நான் படிக்கிறேன். அப்போது பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுமதி கொடுத்து அந்த புத்தகத்தை படிக்கிறாங்க. இதுதான் வந்து அப்படி இல்லாமல் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு நம்பிக்கை பெறாமல் யாரும் உங்களை புரிந்து கொள்ள அனுமதிக்காதீர்கள். அவர்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி நீங்கள் வாழணும்னு முயற்சி பண்ணாதீங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும். உங்கள்கிட்ட வந்து பேசணும், உங்கள்கிட்ட வந்து பழகணும். நீங்கள் ஒருத்தரை பற்றி படிக்கணும்னா அவங்ககிட்ட போய் பேசணும், அவங்ககிட்ட போய் பழகணும். அப்படி இல்லாமல் நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஐயோ அவங்கள புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்து அப்படி ஒரு தனிப்பட்ட நம்பிக்கையை பெற்று அதன் பிறகுதான் உங்களை பற்றி மற்றவர்கள் புரிந்து கொள்வதற்கு நீங்கள் அனுமதி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நிறைய குடும்ப நடைமுறைகளை பார்த்தீங்கன்னா அப்பா வந்து அப்பா, பிள்ளைகள், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, தம்பி, அக்கா, இது மாதிரி உறவு முறைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நம்பிக்கையே இருக்காது. நம்பிக்கை இல்லாமலே அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க, குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு அப்பான்னா அவர்கிட்ட ரொம்ப சகஜமாக பேசிடக்கூடாது. இதெல்லாம் கடந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு அப்பா கிட்ட வந்து பிள்ளைகளும் சரி, அந்த ஒரு கணவனுடைய மனைவியோ சரி, தன்னோட கணவனிடம் பேசுவது பெரிய சாதாரண விஷயமே கிடையாது. பயந்து பயந்து பேசுவாங்க. பிள்ளைகளும் அது மாதிரி பயந்து பயந்து பேசுவாங்க. ஏதாவது தேவைன்னா கேட்க மாட்டாங்க. யார் கேட்குறது, அப்பா கிட்ட போய் இது யார் கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு தனிப்பட்ட வகையில் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு அனுமதியே இல்லாமல் ஒரு அச்சுறுத்தலை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை. அப்போ தான் அந்த குடும்பம் என்பது வன்முறை களமாக மாறிவிடுகிறது. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையானவர்களாக இல்லை. அதாவது ஒருத்தரை பற்றி இப்போ ஒரு அப்பா வந்து ஒரு அப்பா கிட்ட பேசுகிறதுக்கு அவ்வளோ பயப்படுறாங்க. அப்படிங்கும்போது அவர் வந்து சகஜமாக வந்து தனது பிள்ளைகளோடு பழகினால் அப்போ வந்து நம்ம தரம் தாழ்ந்து விடுவோம், தகுதி குறைந்து விடுவோம் அப்படின்னு அவருக்கு அச்சம். ஒரு கணவன் தனது மனைவிக்கு நிகராக ஒரு மனைவியோடு நெருக்கமாக பழகிவிட்டால், நெருக்கமாக பேசிவிட்டால், தன்னை பற்றி தனிப்பட்ட முறையில் தனது மனைவியிடம் பேசிவிட்டால் அந்த மனைவி தன்னை குறைவாக எடை போட்டு விடுவாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை பெறாமலேயே மனுஷங்க வாழ்ந்திருக்காங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு அம்மா வந்து எப்போ பார்த்தாலும் பிள்ளைகள்கிட்ட அறிவுரை சொல்லிகிட்டு இருப்பாங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு தன்னுடைய அனுபவங்களை குழந்தைகள்கிட்ட பகிர்ந்து கொள்வது, குழந்தைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு அப்படி அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அம்மாவுக்கு முடியாமல் போகிறது, அல்லது அதற்கான முயற்சி அந்த அம்மா எடுக்காமல் இருக்கிறது அறியாமை தான். ஒரு மனுஷங்கிட்ட ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் உட்காந்து ஒரு தோழமை உணர்வோடு பேசணும். அது இல்லாமல் சும்மா அந்த இடைவெளிகளை ஏற்படுத்துவது, ஒரு இமேஜை கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த இமேஜ் கெட்டு போயிடக்கூடாது, ஒரு பிம்பத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த பிம்பம் கெட்டு போகாமல் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டும். குடும்பத்தில் ஒரு அம்மாவாக அப்பாவாக நாம் இருக்க வேண்டும். பிள்ளைகளிடம் நெருங்கி பழகினால் அவர்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள் இப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த பிள்ளை அந்த மாதிரி அதே மாதிரி பெற்றோர்களும் என்ன பண்ணுவாங்க, இப்போ எப்போ இந்த மாதிரிலாம் வருதுன்னா, பெற்றோர்கள் பிள்ளைகளை வந்து சின்ன வயசில் ரொம்ப அடிக்கும்போது அந்த பிள்ளைகள் வந்து பெற்றோர்கள்ட்ட நெருங்க மாட்டாங்க. குழந்தைகளை வளர்க்குறோங்கிற பேரில் அவமானப்படுத்துறது, அடிக்கிறது, திட்டுறது, கடுமையான சொல் கொண்டு திட்டுவது. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் மீது நம்பிக்கை இருக்காது. ஒரு தோழமையான உணர்வோடு பெற்றோர்களை நெருங்குகிற அந்த ஆர்வம் அந்த பிள்ளைகளுக்கு இருக்காது. அப்போ அந்த தனிப்பட்ட வகையில் நம்பிக்கை பெறுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. அப்போ வந்து யாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் நெருங்குறது, ஒரு குடும்பங்கிற வகையில் வேறு வழி இல்லாமல் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்களே தவிர, ஆனால் தனிப்பட்ட வகையில் ஒரு பேசிக்கிற அந்த உறவுமுறை அந்த குடும்பத்தில் இல்லாமல் இருக்கும். அதனால் அந்த பாசம்னா என்ன, அந்த அளவுக்கு மகிழ்ச்சியான ஒன்றா, குடும்பம்னா ஒரு மகிழ்ச்சியான ஒன்று அப்படிங்கிறத அவங்க உணராமலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதனால் தனிப்பட்ட வகையில் நம்பிக்கை பெறணும்னா நெருங்கி பழகணும், தோழமை உணர்வோடு பேசணும், தன்னை பற்றி சொல்லணும், அவங்கள பற்றி கேட்கணும், அதுக்கு நம்ம இறங்கி வரணும். அப்போ குழந்தைகளிடம் மரியாதையாக பழக வேண்டும். அந்த நம்பிக்கையை நீங்கள் பெற்றே ஆக வேண்டும். குழந்தைகள் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பெற்றோர்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு அது வந்து அந்த நம்பிக்கை பெறணும். அந்த பெற்றவங்க குழந்தைகள்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க என்பதில் தான் இருக்கிறது. குழந்தைகள்கிட்ட நம்பிக்கை பெறுற மாதிரி, அதாவது அவமானப்படுத்துகிற நோக்கத்தில் அடிக்கக்கூடாது. ஒரு பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவமானப்படுத்துகிற அடிக்கலாம், அதாவது அடிக்கலாம், திட்டலாம். அது அதே நேரத்தில் யார் அடிக்கலாம் யாரை திட்டலான்லாம் இருக்குது. இப்போ வந்து பெண்கள் வந்து பிறக்கும்போதே பெரியவர்களாக பிறக்கிறார்கள். அப்போ அவங்க உளவியலை பாருங்கள், அவங்க உளவியல் பெரியவர்களாக தானே நினைப்பாங்க. தன்னுடைய அம்மா அப்பாவை வந்து தன்னை விட சிறியவர்களாக வாடா போடான்னு கூப்பிடுகிற அந்த இயல்பு பெண் குழந்தைகளுக்கு உண்டு, உரிமையும் இருக்குது. அது மாதிரி அம்மாவையும் வாடி போடின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த பெண் குழந்தைகளை வளர்க்குறங்கிற பேரில் அடிச்சிங்கனாலே அது அவமானப்படுத்துறது தான். அதனால் அந்த மாதிரி வாடி போடின்னு கூப்பிட்டாலே அது அவமானப்படுத்துறது தான். அப்போ வந்து பெண் குழந்தைகளோட உளவியல் அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண் குழந்தைகளின் உளவியல் என்பது, ஆண் குழந்தைகளோட உளவியல் என்ன இந்த இயந்திர அறிவியல் உலகில், இது செயற்கையான இயந்திர அறிவியல் உலகம், உங்கள் உறவுமுறையும் செயற்கையானது. அப்போ ஆண் குழந்தைகளை நீங்கள் வாடா போடானீங்கன்னா அதுவே அவனை அவமானப்படுத்துறது. இங்கே வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண் குழந்தைகள் தான் பெரியவர்கள், பெண் குழந்தைகள் அவர்கள் சிறியவர்கள். அப்போ பெண் குழந்தைகளை வாடி போடின்னு பெற்றோர்கள் திட்டலாம். ஆனால் அந்த ஆண் குழந்தைகளை வாடா போடான்னு திட்டக்கூடாது, அதுவே அவனுக்கு அவமானத்தை தரும். அப்போ அவன் பெற்றோர்களை நம்ப மாட்டான், அவன் நெருங்கி பேச மாட்டான், பழக மாட்டான். அப்போ எவ்வளோ மென்மையாக குழந்தைகளை எவ்வளோ அறிவுபூர்வமான பாருங்கள். உறவுமுறை என்பது ஒரு நம்பிக்கையை பெறுவது, ஒருவருடைய நம்பிக்கை, குழந்தைகளுடைய நம்பிக்கை பெறுவது சாதாரண விஷயம் கிடையாது, அறிவுபூர்வமானது. அதனால தான் வந்து நாமெல்லாம் ஏன் வந்து அதை புரிஞ்சிக்க முடியல, நாம் மூட நம்பிக்கையை நோக்கி ஓடுறோம், மூட நம்பிக்கையை கொண்டாடுறோம். மூட நம்பிக்கைகளை இந்த மதம் இந்து மதம், அந்த மதம் இந்து மதம்னு சொல்லிட்டு நம்ம மதங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், மதங்களை காப்பாற்றிட்டு இருக்கோம். மத உணர்வுகளை புண்படுத்திலாம் நம்ம நீதிமன்றத்தை நோக்கி ஓடுறோம். அந்த மாதிரி முயற்சியில் இருக்கும்போது தான் நமக்கு இந்த மாதிரியான உண்மைகள்லாம் நமக்கு தெரியாமல் போச்சு. அதனால தான் குடும்ப உறவுகள் என்பது மகிழ்ச்சியானதாக இல்லை. ஒரு குடும்பமாக நம்ம ஒற்றுமையாக இருக்கணுங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு ஆர்வம் வரவே இல்லை.
இப்போ வெளிநாட்டுக்கு ஓடுறாங்க பொழைப்புக்காக, படிக்கிறக்காக வெளியூர்களுக்கு. இதெல்லாம் என்ன காரணம்? ஏதாவது ஒரு வகையில் ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு இந்த குடும்ப உறவுகளிலிருந்து நாம் தப்பித்து விடலாம் அப்படின்னு போகிறதுனால தான். அதனால் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சி இல்லை. அப்போ தனிப்பட்ட நம்பிக்கையை பெற்றோர்கள் பிள்ளைகளிடமிருந்து பெற வேண்டும் என்றால் ஒரு தோழமை உணர்வோடு அவர்கள் உணர்வுகள் என்ன, அவர்கள் ஏன் அப்படி பேசுகிறார்கள், அவருடைய இயல்பு தான் என்ன, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும், ஒரு ஆண் குழந்தை ஏன் அப்படி கோவப்படுகிறான் பெற்றோர்களை பார்த்து, எதனால்? அப்போ அதில் ஒரு உளவியல் உண்மை இருக்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையான உலகம். இந்த செயற்கையான உலகத்தை தகுந்தாற் போன்று ஆண் குழந்தைகள் அவருடைய இயல்பு இப்போ மாறி போயிருக்கு. அது இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு இப்போ வந்து உலகம் ரொம்ப ஆபத்து நிறைந்ததாக இருக்குது, ரொம்ப அழிவுகள் நிறைந்ததாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போது அந்த ஆண் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பாக இந்த உலகத்தை நிர்வகிக்கிற பொறுப்பை இப்போ ஆண் குழந்தைகளாகிய நம்மிடம்தான் இருக்கிறது. பெண்களால் இப்படிப்பட்ட ஒரு உலகை நிர்வகிக்க முடியாது அல்லது தலைமை தாங்க முடியாது. அதனால் இந்த உலகம் ஆபத்தானது. ஆதலால் இந்த உலகை தற்காலிகமாக நமது பொறுப்பில் எடுத்துக்கொள்ள வேண்டும், நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். அப்போ தான் இந்த உலகத்தை நம்ம பாதுகாக்க முடியும் அப்படின்னு ஆண் குழந்தைகளுக்கு அப்படி ஒரு உணர்வு வந்து விடுகிறது. அவன் தனது இயல்பை துறந்துவிட்டு அமைதியான ஒரு வாழ்க்கையை மறந்துவிட்டு அவன் வந்து போர்க்களத்துக்கு போகிற மாதிரி தான், குடும்பத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று போர்க்களத்திற்கு போகிற ஒரு அந்த மனசு தான் ஆண் குழந்தைகள் இந்த உலகின் இயந்திர அறிவியல் உலகம் என்கிற இந்த உலகை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறான், தலைமை தாங்க முயற்சிக்கிறான். அப்போ அந்த உணர்வெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் அவனுக்கு அந்த ஆணாதிக்க உணர்வே வருது. அப்போ இந்த உலகம் வந்து ஆபத்து நிறைந்ததாக, அழிவு நிறைந்ததாக, பிரம்மாண்டமானதாக இருக்கின்ற வரைக்கும், இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கின்ற வரைக்கும், ஒரு 2040 வரைக்கும், அதன் பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிய தொடங்கிவிடும். அப்போ அது வரைக்கும் ஆண்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்குது, ஆண் குழந்தைகளுக்கு ஆண் பிள்ளைகளுக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. இந்த உலகம் நம்ம அந்த பொறுப்பில் எடுத்துக்கணும். ஒரு போர்னால் எதுக்கு ஆண்கள் மட்டும் அனுப்பிட்டு பெண்கள் வீட்டில் இருந்தாங்க? ஏன்னா ஒரு பொறுப்பே ஆண்கள்கிட்ட தான் இருக்குது. அதனால் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி போட்டி போட்டு தப்பு தப்பாக ஒரு புரிதலை வளர்த்து கொள்ளக்கூடாது. இப்போ போர்னு ஆண்களுக்கு ஆண்கள் ஆண் பெண் சமத்துவம்னு சொல்லிட்டு போர்னு மட்டும் ஆண்கள் நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நாங்கள் வீட்டில் உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பெண்கள் சொல்கிறாங்களே, வாங்க ரெண்டு பேரும் போகலாம், வாங்க நீ ஒரு அருவாடு, நான் ஒரு வாளை எடுக்கிறேன், நான் ஒரு ஈட்டி எடுக்கிறேன், ரெண்டு பேருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஆண் பெண் சமத்துவத்தை நிலைநாட்ட முற்பட யாரும் முயற்சி செய்யவில்லை. அதனால் இப்போ இராணுவ எல்லை, ஒரு நாட்டோட எல்லையில் வந்து ஆண்கள் தான் வந்து ஆண்களை நம்பி தான் இந்த நாட்டின் பாதுகாப்பே இருக்குது. மக்களை அமைதியாக தூங்குறாங்க, வாழ்கிறாங்க அப்படின்னா அது ஆண்களை நம்பி தான் அந்த வாழ்க்கை இருக்குது. அவங்க இராணுவத்தில் இப்போ பெண்கள் வந்து பெண்களும் இராணுவத்தில் இருக்காங்க, பேருக்கு இருப்பாங்க, நாங்களும் வந்து இராணுவத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக எங்களாலேயும் முடியும் அப்படின்றதை நிரூபிப்பதற்காக மட்டுமே அதோட நோக்கம் அதுதான், எங்களாலேயும் முடியும் அப்படிங்கிறது நிரூபிக்கிறதுக்காக மட்டும்தான். ஆனால் அது வந்து <clears throat> அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறை கிடையாது, சும்மா ஒரு கண்காட்சி போல தான் அது. அது மாதிரி அப்போ ஆண்களுடைய உளவியல் ஏன் அப்படி மாறுகிறது, அதில் உள்ள நியாயம் என்ன, அந்த அளவுக்கு இந்த உலகம் அச்சுறுத்தலாக இருக்கிறது, அதனால தான் ஆண்கள் அப்படி இருக்கிறார்கள். அதனால் அதில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தகுந்தாற் போன்று நாம் அவர்களிடம் பேச வேண்டும், பழக வேண்டும்.
பேசி பழக வேண்டும், நம்பிக்கை பெற வேண்டும். ஆண்களை பெரியவர்களாக நினைக்க வேண்டும். பெற்றோர்கள் வந்து தனது ஆண் பிள்ளைகளை பெரியவர்களாக நினைக்கணும். அந்த அப்பா அம்மாவை விட அந்த ஆண் பிள்ளைகள் பெரியவர்கள். அதை புரிஞ்சு அதில் உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கணும். அந்த மரியாதையை அவர்களுக்கு கொடுக்கணும். அது தெரியாமல் வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறது, அடிக்கிறது, அவமானப்படுத்துறது, இப்படி நிறைய இதனால தான் வந்து தனிப்பட்ட நம்பிக்கையை தனிப்பட்ட முறையில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளிடம் ஒரு நம்பிக்கை பெறாமலே போயிட்டாங்க. நெருங்கி பழகாமல் குடும்பம் என்பது ஒரு மகிழ்ச்சியானதாக இல்லாமல் போய்விட்டது. இப்படி அதே மாதிரி நிறைய வகையில் அரசாங்கமும் அது மாதிரி தான் இருக்குது. அரசாங்கம் வந்து பிள்ளைகளுக்கு தேவையான கல்வி செலவு, பிள்ளைகளோட வந்து மரியாதையாக வளர்க்கணும். அதை வேலைக்கு படித்து முடித்து வேலைக்கு போகிற வரைக்கும் அவங்களுக்கு ஆகிற செலவை ஒரு அரசாங்கம் தான் ஏற்றுக்கணும். அரசாங்கங்கிறது யார்? மக்கள் உருவாக்கியது தானே. மக்கள் வரி பணத்தால் இயங்குது அப்படின்னா மக்களே ஒன்று கூடி ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. நம்மளே வந்து நம்முடைய பிள்ளைகள் படிப்பதற்காக படித்து முடித்து வேலைக்கு போகிற வரைக்கும் அவங்களுக்கு ஆகிற செலவை நாம தான் அவங்களுக்கு கொடுக்கணும், அரசாங்கமாகிய நாம தான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு நாமே ஒரு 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 இது மனுஷங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது தானே. அப்படின்னா இதை சாத்தியப்படுத்திட்டா மனுஷ வாழ்க்கை எளிமையாக மாறிவிடும். பெற்றோர்கள் ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனாலேயே அந்த கஷ்டத்தை வெறுப்பை வெளிப்படுத்துறதுக்காக பிள்ளைகள் வந்து பிள்ளைகள் மீது வன்முறையாக அது மாறிவிடுகிறது. அதனால பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. தோழமை உணர்வோடு ஒரு அமைதியாக பேச முடியாத ஒரு சூழ்நிலை, உறவுமுறை கெட்டு போய்விடுகிறது. அதற்கு இந்த அரசாங்கமும் காரணமாக இருக்கிறது. மனுஷங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புத்தகம்னா அந்த புத்தகத்தை எப்படி படிக்கணுங்கிறத முதல்ல குடும்பத்திலேருந்து தான் கற்றுக்கணும். ஒரு ஒரு நம்பிக்கை பெற்றால்தான் அந்த புத்தகத்தை ஒருவரை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவருடைய நம்பிக்கை பெற வேண்டும். அந்த புத்தகம் அப்போ தான் அவரை பற்றி நம்ம படிக்க முடியும். அவர் என்கிற அந்த புத்தகத்தை நாம் படிக்க முடியும். அப்போ பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள்கிட்ட எப்படி பழகுறாங்க, எப்படி பிள்ளைகள் என்பது ஒரு புத்தகம். அந்த பிள்ளைகள் அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு பெற்றோர்கள் எப்படி அந்த பிள்ளைகளை அணுகுகிறார்கள், அந்த நம்பிக்கை பெறுகிறார்களா? நம்பிக்கை பெறாமலே அப்பாவா அம்மாவா வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. பிள்ளை கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைகளின் நம்பிக்கை பெறாமல் அந்த பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு நம்பிக்கையானவர்களாக இருக்க முடியாமல் வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. அதனால் இப்போ ஒரு மனுஷங்கிட்ட பழகும்போது மென்மையாக பழகணும். ஒரு மென்மையாக அதிகார தோரணையெல்லாம் காட்டாமல் மென்மையாக ஒரு அறிவுபூர்வமாக நெருங்கி பழக வேண்டும். பழகி அந்த நம்பிக்கையை பெற்று தான் அந்த புத்தகத்தை படிக்கணும். மனுஷங்க அப்படிங்கிற அந்த புத்தகத்தை படிப்பதற்கான அனுமதியை நம்பிக்கையை பெற்ற பிறகு தான் நம்ம அதை படிக்க முடியும். அந்த அளவுக்கு மனித உறவு முறை என்பது ரொம்பவும் மென்மையானது, ரொம்ப நுட்பமானது. இன்று மனுஷங்களை படிக்கிறதுக்கு மனுஷங்களுக்கு பொறுமை இல்லை, நேரம் இல்லை. ஏன்னா இயந்திரங்களை படிக்க போய்கிட்டு இருக்காங்க மனுஷங்க. இப்போ அவங்களோட கவனம் எல்லாமே இயந்திரங்களை படிப்பது. மனுஷங்களை படிக்கிறதுக்கு அவங்களால முடியலை. இயந்திரங்களை பற்றி படித்து கொண்டிருக்கிறார்கள். கணினியை பற்றி, லேப்டாப்பை பற்றி, மொபைல் ஃபோனை பற்றி. மொபைல் ஃபோனை அதை பயன்படுத்தணும்னா அதை பற்றின அறிவு இருக்கணும். அப்புறம் கணினியை பயன்படுத்த அது சார்ந்த அறிவு இருக்கணும். நம்ம ஒரு வண்டி ஓட்டுவோம், டூ வீலர் ஓட்டுவோம், அது சார்ந்த அறிவு இருக்கணும். டிவி பார்க்கணுமா, அது சார்ந்த அறிவு நமக்கு தேவை. அப்போ தான் இன்றைக்கி வந்து ஸ்மார்ட் டிவியெல்லாம் பார்க்க முடியும். ஸ்மார்ட் டிவி, அப்புறம் வந்து அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுறது, ஃபேன் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி இயந்திரங்களை பற்றி நம்ம படிக்கிறதுக்கே நமக்கு நேரம் பற்ற மாட்டேங்குது. இதில் அப்போ அதனால தான் மனுஷங்களை படிக்காமல் மக்கள் தனித்தனியாகவே இருக்க ஆசைப்படுறாங்க. என்னால் இயந்திரங்களை படிக்கிறதுக்கே என்னால் முடியலை, அந்த அளவுக்கு இயந்திரங்கள் பெருகிவிட்டது.
ஒரு வீடு இருக்குன்னா அதுக்கு எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன், அது வீடு எப்படி வந்து கரண்ட்டு போகுது வருது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஒரு ஃபேன் யூஸ் பண்ணுறோன்னா ஒரு ஒரு மின்சாதனத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது சார்ந்த அறிவு நமக்கு இருந்தால் தான் அதை ஒழுங்காக பயன்படுத்த முடியும். ஒரு டிவி பயன்படுத்துகிறோம், மொபைல் ஃபோன் பயன்படுத்துகிறோம், ஒரு லேப்டாப் பயன்படுத்துகிறோம். இப்படி நம்ம மனுஷங்களை இப்போ வந்து இயந்திரங்களை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இயந்திரங்களை புரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு நேரம் போதுமானதாக இருக்கிறது. அதனால தான் மனுஷங்களால் மனுஷங்களை படிக்கிறதுக்கு பொறுமை இல்லை. அந்த மாதிரி அதனால தான் மனுஷங்க வந்து ஒரு புத்தகம், ஒவ்வொருவரும் ஒரு புத்தகம் என்கிற உண்மை தெரியுது, மக்களுக்கு தெரியுது. மனுஷங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புத்தகம்னு தெரியுது. ஆனால் மனுஷங்களுக்கு இன்னொரு பொறுப்பு இருக்குது, இயந்திரங்களை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒரு வண்டி ஓட்டுறாரு, கார் ஓட்டுறாருன்னா அந்த காரை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த காரையே ஓட்ட முடியும். அது மாதிரி டூ வீலர், ஏதாவது பைக்கு, ஸ்கூட்டர், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். மொபைல் ஃபோனை பற்றி தெரிஞ்சுக்கணும், கணினியை பற்றி, ஸ்மார்ட் டிவியை பற்றி, ஏசி, மின்சாரம், எதை எந்தெந்த மின்சாரத்தின்லாம் மின்சாதனத்தை பயன்படுத்துகிறார்களோ அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு, கற்றுக்க வேண்டியிருக்கு. அதுக்கே இங்கே நேரம் போத மாட்டேங்குது. அதனால தான் மனுஷங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே என்னால் முடியலப்பா, உங்களெல்லாம் நான் அப்புறம் பார்த்துக்குறோம், உங்களெல்லாம் படிக்கிறதுக்கு நீங்கள் எல்லாருமே ஒரு புத்தகம் தான், நாம் எல்லாருமே ஒரு புத்தகம் தான். ஒருத்தர் ஒருத்தர் படிச்சுக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடையாது இந்த ஜென்மத்தில். இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கட்டும், 2040க்கு அப்புறம் பார்க்கலாம். அப்போ நமக்கு வேலையே கிடையாது. அங்கே டிவி கிடையாது, மின்சாரம் கிடையாது, ஸ்கூட்டர் கிடையாது, வாகனம் கிடையாது, கார் கிடையாது, பஸ்ஸு கிடையாது, விமானம் கிடையாது, ஏசி கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, புத்தகங்கள் கிடையாது, கணினி கிடையாது. அதனால நமக்கு வேறு வழி இல்லை. எதையாவது படிக்கிறதுக்கு நம்ம பழகிட்டோம், எதையாவது கற்றுக்கிறதுக்கு நம்ம பழகிட்டோம். மனுஷங்களை பற்றி அப்போ நம்ம கற்றுக்கலாம். அந்த மாதிரி நேரம் இருக்கணும், வேறு வழியே இல்லை, பொழுது போகலை, வா மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு புத்தகம், நான் ஒரு புத்தகம், உங்களுடைய அனுமதியை நான் பெறுகிறேன், உங்களுடைய நம்பிக்கையை நான் பெறுகிறேன், நீ உங்களை படிப்பதற்கு எனக்கு அனுமதி கொடுங்க, என்னுடைய நம்பிக்கையை பெற்று, என்னுடைய அனுமதியை பெற்று, என்னுடைய அன்பை பெற்று என்னை படிப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் பொழுது போகாமல் தான் மனுஷங்களை பற்றி மனுஷங்க தெரிஞ்சுப்பாங்க. இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது மனுஷங்களுக்கு. அதனால் மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மனுஷங்களுக்கு பொறுமை இல்லை. அந்த அளவுக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது மனுஷங்களுக்கு. அப்போ மனுஷங்களை பற்றி என்றைக்கு எப்படி புரிஞ்சிக்க முடியும்? அப்போ மிஷின்ஸை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதை தெரிஞ்சுக்கிட்டால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நேரம் பத்தலை. அது இதுதான் உண்மை. அதனால் வந்து இன்றைக்கி மனுஷங்க ஏன் மனுஷங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யாமல், யார்கிட்டையும் பேசுவதற்கு முயற்சி செய்யாமல் தனியாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு இதுதான் காரணம். இந்த இயந்திரங்கள் தான் காரணம். இயந்திரங்களை புரிந்து கொள்ள வேண்டிய உலகில் நம்ம இயந்திரங்கள் தான் நமக்கு பெருசு, அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதனால் அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.